காத்திருந்து காத்திருந்து
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஓ காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி. அடி நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. அடி நீ இருந்து நான் அழுந்தா நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி. முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே.
முத்தெடுத்த நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே.
வச்ச காணாமே நானே தேடுறேன்.
நாடியில சூடேற்றி நாதான் வாட்டுறேன்.
ராத்திரியில் தாங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே
நான் படிக்கும் சீதனமே
தெனல்லும் பாத்திரமே
தென்மதுர பூச்சரமே
உள்ளமும் பொன்னாச்சு.
காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி.
வாடாப்படுத்தும் வாடா கற்பா
ஏ
வாடா நீ இறங்கி வாடா.
வந்திரு வந்திரு தானா வந்திரு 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 தானா வந்திரு.
இல்லைன்னா பாட்டு படிப்பேன் உடுக்கை அடிப்பேன் சாத்தானோட தூக்கிலடி.
இல்லைனா பாட்டு படிப்பேன் உடுக்கை அடிப்பேன் சாத்தானோட கூண்டில் அடைப்பேன்.
வந்துடு வந்துடு தந்துடு தந்துடு.
வந்திரு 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 வந்திரு.
நீரு நல்ல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுறே.
நாடியில சூடேற்றி நீதான் வாட்டுற
ஆலையிட்ட செங்கரும்பா
ஆட்டுகிற என் மனச
யார விட்டு தூது சொல்லி
நான் அறிவும் மனச
கண்ணீரும் வந்தாச்சு.
காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
அடி நேற்று வர
ஆசைகள் வேகுதடி.
அடி நீ இருந்து நான் அழைச்சா
நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. யாரோ ஒரு சாமியார். அனைத்து சாமிக்கும் மண்டைக்கு பின் தான் கொண்டே இருக்கும். ஆனால் இவருக்கோ கொண்டைக்கு கீழே தான் மண்டை இருக்கிறது.
ஆஹா,
கட்டையாக, கொஞ்சம் தட்டையாக, அதிலும் குட்டையாக உள்ளார்.
ஹலோ,
இவர் யாராக இருக்கலாம்? அங்குமுங்குமாக உலாவிக் கொண்டிருக்கிறாரே. ஒருவேளை யாரையும் தேடுகிறாரா?
தெரியலையே.
இல்லை எதையும் களவாட பார்க்கிறாரா?
ஆஹா,
யாகத்துக்கு வரக்கூடிய சாமிகள் பல ஆட்களோடு வருவார்கள். இவர் யாராக இருக்கலாம்? இவர் ஆம்பளையாக தெரிகிறார்.
ஆஹா, வேற
அதிலும் சற்று கல்யாண திருமணமாகாத ஆள் தெரிகிறார். ஓஹோ, இது என்ன வண்டி குரல் கேட்குது?
ஓ ஒன்று குரல் கேக்குது.
ஓஹோ, இது என்ன வண்டி குரல் கேட்குது?
ஓ என்று ஒன்று குரல் கேக்குது.
ஆ, இது என்ன ஆம்பளை குரல் கேட்குது?
ஆ என்று இங்கே ஆம்பளை குரல் கேக்குது.
ஆஹா, இது என்ன ஆம்பளை குரல் கேட்குது கேட்குது கேட்குது. கனகத்தில் பாட்டு பாடும்.
கானகத்தில் பாட்டு பாடு.
கனகத்தில் கனகத்தில் கனகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடு. கானகத்தில் பாட்டு பாடு.
கனகத்தில் கனகத்தில் பாட்டு பாடு.
அந்த கானகத்தில் பாட்டு பாடு.
கனகத்தில் கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யா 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 யா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன்னிலிருந்து இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும்.
அறியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடை சொன்னது அதில்
அர்த்தம் உள்ளது, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
உள்ளது.
யார் யாரு அந்தந்த இடத்துல இருந்துக்கிட்டா அது அதுக்கு ஒரு சவிக்கு உண்டாகும்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். யார் யாரு எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருக்கணும். இருங்க, முதல்ல நான் உங்களுக்கு ஒரு பொருள் எடுத்து வந்துடுறேன்.
ஏ வாயா, இப்ப கேட்டுக்கிறோம்யா. அதுக்காக இவர் வந்துட்டாருன்னு பொருள் எடுக்க போறேன்.
அவருக்கு ஒரு சின்ன பையன்.
அது வேற ஒண்ணும் இல்லை, மூக்கு டப்பியை மறந்துட்டாப்ல எடுக்க போறாப்ல.
இதை முதல்ல மாட்டிக்கங்க.
எதுக்கு?
கேட்கக்கூடிய கேள்விக்கு அது வாட்டுக்கு வகுத்தால போயிடும்.
யாருக்கு?
உங்களுக்கு வெளியே தெரியக்கூடாது.
என்னைக்கு ஆளை பார்த்து இடம் ஓடக்கூடாதுங்க,
பேம்பர்ஸ் எதுக்கியா எடுத்துட்டு வந்த?
நல்லா கவனிக்கணும்.
கேட்கிற கேள்விக்கு வகுத்தால போயிடும்.
ஏயா
ஆளை பார்த்து என்னை பார்த்தா பச்சை புள்ள மாதிரி தெரியுதா?
ஏயா இருந்தாலும் அவர் நாரதரை போய் பேம்பர்ஸ் மாட்ட சொல்றியா?
அப்படி இல்லை, கேட்கறது யாரு பதில் சொல்றது யாருன்னு பார்க்கணும்.
அது யாரா இருந்தாலும் உனக்கு நீ கேட்கறியா இல்ல நான் கேட்கவா?
உங்களுக்கு கேட்க தெரியுமா, சொல்ல தெரியுமா?
உனக்கு கேட்க தெரியுமா, சொல்ல தெரியுமா?
எனக்கு கேட்கவும் தெரியும்.
எனக்கு சொல்லவும் தெரியும், கேட்கவும் தெரியும்.
என்ன கேட்க போறீங்க?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு நிறைய தெரியும்.
எனக்கு நிறையா தெரியும்.
உண்மைக்குமே எல்லா விஷயமும்
சத்தியமா உனக்கு தெரியுமான்னு கேட்கிறேன்.
எனக்கு அனைத்தும் அறிவோம்.
எங்க ஈரேழு 14 உலகம் போட்டி வரனுக்கு எனக்கு தெரியாம போயிருமா?
ஈரேழு லோகம் 14 லோகம் சொல்லி இது வரைக்கும் நீங்கள் போனதை நாங்கள் பார்த்தது.
யாரு நீ என் முன்னாடி வர போறியா? அந்த உலகத்துக்கெல்லாம் நீ வர முடியாது. நீ வந்தாக்கா வேற மாதிரி காரணத்துலாம் நீ வந்தாக்கா நீ அங்கே வந்துருவ. ஒரு உலகத்துக்கு மட்டும் வருவ, மற்ற உலகத்துக்கு வர முடியாது.
இது சும்மா அந்த பூலாட்டில் எங்கிட்ட ஆடக்கூடாது.
இந்த பூல ஏய் என்கிட்ட பேசினாக்கா ஒழுங்கா பேசணும்.
என்கிட்ட பேசணும்னா ஒழுங்காக பேசணும்.
மற்ற மாதிரி மற்ற நாரதர் மாதிரி அசிங்கம் பேச எனக்கு தெரியாது.
மற்ற பப்புன்லாம் அசிங்கம் பேசுவேன், காணா போனா சொன்னா அப்படி நான் பேச மாட்டேன்.
அப்புறம் நான் பூனா சொல்ற
பூனாவுக்கு தானே மரியாதை,
அப்படின்னா பூனா எந்த பூனாண்டா என்ன பூனா
புகழுக்கு தானே மரியாதை.
அப்படி சொல்லணும்ல. நீங்க புகழோட வந்திருக்கீங்க, உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா நான் ஏத்துக்கிருவேன்.
பாட்டில் எங்க மாமா காணா தண்ணி பாட்டில்.
ஆ
இந்த இங்கே தாங்க வச்சேன்.
பத்தியெல்லாம் உங்களை பார்த்து என்ன கேட்குற அப்படின்னு தண்ணி பாட்டில் காணோம்.
ம், அவர் என்ன கேட்டாரு? இல்லைங்க, மேலோகத்தில் வந்திருக்கீங்களே, மழை தண்ணி இருக்கா? மழை தண்ணி வரும். நாங்கள் வந்தாவே எப்பயுமே மழை வரத்தாங்க செய்ய போகுது.
யாரு நீங்கள் வந்தால் மழை வரும்.
ம், ஆமா.
போயாக்கட்டு ஒரு ஊர் நாடகத்தை கூட்டு போய் நின்ற மழை பேஞ்ச மழை நின்று வச்சு.
யாரு? நான் வந்ததுனால.
ஆ
நீ எப்படி தேங்காய் உடைச்சு போட்டேன்னு எனக்கு தெரியுமில்ல.
நான் தேங்காயில் உடச்சி போடல, உங்களுக்குள்ளே அந்த ஊர் அண்ணன் யாருங்க சொல்கிறது நான்.
தம்பி யாருங்க கேட்டது? நானு இப்ப தானே கேட்டது. உனக்கு கேட்க தெரியுமா சொல்ல தெரியுமாண்டு?
இப்போ தானே நானும் கேட்டு உங்களுக்கு சொல்ல தெரியுமா கேட்க தெரியுமான்னு.
அப்ப உனக்கு சொல்ல தெரியலன்னு அர்த்தம் தம்பி.
அப்போ கேட்க தெரியலன்னு அர்த்தம். அண்ணே
ஏன்னா நீ நானும் கூட பிறந்து கூட வந்துச்சு நொன்னே.
அப்புறம் உங்கள் ஆத்தாட்ட எங்கே போய் வந்தாலும் எங்கே போய் நோத்தா வந்தாலும் தம்பி.
எங்க ஒரு அறியாத இடத்துக்கு ஒரு ஆண்மகனை பார்த்தா தம்பி இந்த திருப்பத்தூர் போற வழி அது, இந்த நாங்கூர் போற வழி எதுன்னு கேட்கறது வழக்கம் தானங்க.
அதே மாதிரி ஒரு சந்தேகத்தின் பேரில் தம்பி இந்த ஊருக்கு எப்படி போகிறேன்னு கேட்டாங்கன்னா அண்ணே இங்கே போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
விளையாட்டு பருவம்.
கிளட்டு போடுவோம்.
யாரு கிழட்டு பருவம்?
யார் விளையாட்டு போடுவோம்?
என்னைய பார்த்தா கிழட்டு பருவம் தெரியுதா?
இப்போ நான் தட்டாங்குச்சி வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்னா
இல்லைங்க. நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே என்கிட்ட நெருங்காது.
எப்படி நிறைய
நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே மட்டும் நெருங்காதுங்க.
என்கிட்ட தண்ணி கப்பு சரக்கு எதுவும் கிடைக்காது.
நீங்க வேற காரணத்துக்கு போறீங்க, நான் வேற காரணத்துல வரேன்.
நீங்க வேற காரணத்துக்கு போறீங்க, நான் வேற காரணத்துக்கு போறேன்.
நீங்க வேற மாதிரி இருக்கிறீங்க, நான் வேற மாதிரி இருக்கிறேன்.
அதை நீங்க வேற மாதிரி இருக்கீங்க, நான் வேற மாதிரி இருக்கேன்.
நீங்க உயரமா இருக்கீங்க, நான் குட்டமா இருக்கேன். நீங்க வேற இடம் போடுறீங்க.
அதே மாதிரி நெடு நெடுன்னு இருக்கேன்னு சொல்லி நீங்க வேற மாதிரி இடம் போறீங்க.
அப்படி நினைக்க கூடாதுங்க.
நீங்க அப்படி நினைக்க கூடாதுங்க.
நல்லா கவனிக்கணுமுங்க.
நீங்க நல்லா கேட்கணுங்க.
இப்ப எல்லாம் ரேஸ் மாடை பாத்தீங்களாங்க, ஒண்ணு பெருசா இருக்கு, அந்த மாடு இழுத்துட்டு ஓடாது. இந்த குட்டை மாடு தான் வேகமா இழுத்துட்டு போகும். பாத்திருக்கீங்களாங்க? ரெண்டு மாடுல பாத்திருக்கீங்களா? ரேஸ் மாடு பாத்திருக்கீங்களா? ரேக்லா ரேஸ் பாத்திருக்கீங்கல்ல? அந்த ரேக்லா ரேஸ்ல ஒரு குட்டை மாடு மட்டும் வேகமா இழுத்துட்டு போகும். இந்த மாட்டை மட்டும் கணேச வேகமா அடிப்பாப்புல.
இருங்க, இத்தனை பல்பு போட்டிருக்காங்கல்ல, இந்த பல்புல குட்டையான பல்பு ஏதாவது வெளிச்சம் தருதா?
ம் ஆமா, தெரியல.
ஆனால் ஒசரமான இடத்துல அந்தந்த பல்பு கட்டி போட்டிருக்காங்களே, இந்த ஏரியாவுக்கு பூரா வெளிச்சம் தருதா?
அது நல்லா
அப்போ குட்டை பெருசா பெருசு பெருசா?
கவனிக்கணுங்க. அது வளத்தில மட்டும்தான் பெருசு, அது கம்பம் மட்டும்தான் பெருசு, ஆள் மட்டும்தான் பெருசு. வெளிச்சம் தர்றது கூட குட்டையான பழுப்பு பார்த்தீங்களாங்க?
இருங்கங்க, இந்த போட்டிருக்கா பாருங்க குட்டையா பல்பு.
ஆமா, இதுக்கு ஒரு ஆமா,
இது எதுக்காக ஆகுதா? மினுக்கு மினுக்குன்னு எரியுது. ஆனால் அந்த பல்புக்கு எவ்வளோ பெருசு?
இதுக்கு அதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமாங்க?
என்னங்க,
இது வந்து வெறும் வெளிச்சத்தை நிறைய, இது ஆளை கவரக்கூடியதுங்க. அது பூராமே.
ஆளை கவரக்கூடிய இருந்தாலும் இதில் வந்து பிரயோசனம் கிடையாதுங்க.
யார் சொன்னது?
உங்களுக்குள்ள செயின் அத்துட்டு போனான்னா தெரியாது, ஆனால் அங்கனக்குள்ளே செயின் அத்துட்டு போனால் தெரியும்.
அப்படி இடத்துக்கு நம்ம போக மாட்டோம்லங்க. இதே ஒரு தெய்வத்துக்கு ஒரு சாமி ரூம் வச்சுக்கோங்க.
அப்புறம் அப்புறம்
ஒரு இடத்துல நம்ம வீட்டில் ஒரு சாமி ரூம் கட்டுறான். முத முத இந்த பழுப்பை போட மாட்டோம் தெரியுமா? இந்த பழுப்பத்தையும் போடுவாங்க. விடி பழுப்பை தானே போடுவோம், வேற பழுப்பு போட மாட்டோம் தெரியுமா?
இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சாமி ரூம்பத்தான் சொல்கிறீங்க.
அப்ப அந்த வகையில் நான் வந்திருக்கேங்க.
கோயிலில் இருக்க பூசாரி சின்ன மணி அடித்தா அங்கனக்குள்ளே கேட்கும். ஆனால் பெரிய ஆலமணியை பிடிச்சி அடித்தா உலக ஊருக்கே கேட்கும்.
நல்லா கவனிக்கணுங்க. பெரிய மணி அடிச்சா ஊருக்குள்ளே கேட்கும். ஆனா அந்த சின்ன மணி எதுக்கு தெரியும்? தெய்வத்துக்கு உகந்ததுங்க. பெரிய மணி ஊரெல்லாம் கூப்பிட்டு வாங்க, இந்த சின்ன மணி அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன மணி அடிக்கிறதுக்காண்டி கூப்பிடுறதுங்க.
அப்போ அந்த பெரிய மணி அடித்தா தானே இந்த சின்ன மணிக்கு.
பெரிய மணி அடிச்சு இந்த சின்ன மணியை வாங்க வந்து வணங்குங்கன்னு சொல்றது. ம்
இருங்கங்க, பெரிய மணி அடித்தா தானே ஊர் ஊரான் தெரியும்.
ஆமா, கூப்பிடுறது
அது தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்போ பெரிய மணி அடித்ததுக்கப்புறம் தானே சின்ன மணியை பிடிச்சி அடிப்பான்.
எங்க ம்
இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்கு பெரிய மணி அடிக்க தெரியுமா சின்ன மணி அடிக்க தெரியுமா?
எனக்கு எல்லா மணியுமே எனக்கு அடிக்க தெரியுமுங்க.
அப்படியா?
ம் ஆமா.
உண்மைக்குமே நம்மக்கிட்ட ஒரு மணி இருக்கு, பிடிச்சி அடிக்கலாம்.
இல்லைங்க, என்ன நீ நல்லா கவனிக்கணுமுங்க. அந்த மணி அடிக்கிறதுக்கு நான் கிடையாது. இது மணியா? இது போன மணி. உண்மைதானே? இது யாருக்கு?
யாரு கவுண்ட மணி மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
இங்க வரு, நீ மத்தாள்கிட்ட செந்தில்கிட்ட பேசுற மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது. நான் விளையாட்டா பேசினேன் விளையாட்டா பேசுவேன், விளையாட்டா பேசுனா விளையாட்டா பேசுவேன், வினயமா பேசுனா வினயமா பேசிவிடுவேன்.
குள்ள மணி ஆட்டம் வந்து நின்றுக்கிட்டு ஏன்ட்ட இப்படி பேசக்கூடாது. என்ன வினயம் பேச போறீங்க?
என்ன உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்கிறேன்.
என்ன உனக்கு தெரியும்?
யாருன்னு கேட்டாக்கா பதில் சொல்லணும்.
என்ன சீண்டி பாக்குறியா?
யாரு? அப்படிலாம் கிடையாதுங்க. எனக்கு அந்த சீண்டி பார்க்கறது, கோவமா பேசுறது, ஒருத்தனை அசிங்கமா பேசுறது எங்க வாத்தியாரை சொல்லி தந்தது எனக்கு பழக்கம் கிடையாது.
நான் இதுவரைக்கும் யாரையும் அசிங்கப்படுத்தினது கிடையாது.
ம்
எனக்கு எங்க வாத்தியார்னு சொல்லி கொடுத்தது கிடையாது.
ம்
நான் இது வரைக்கும் யார்ட்டையும் அசிங்கமாக அடிபணிஞ்சு போயிருக்கேன். ஆனால் என்னைய சீண்டணும்னு நினைச்சா பெரிய வேட்டை வச்சுட்டு போயிருவேன்.
ரொம்ப சந்தோஷமுங்க. யாரையும் யாரையும் சீண்டி பழக்கம் கூடாது.
செல்லம்மா சாமி
மலவர்
வேலு வேலவர் நேரம் எல்லாமே அவனே தருவாண்டி.
அடி ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தர. பார்த்தா ஊர் மயங்கும் அன்பு, பார்த்தா ஊர் மயங்கும் அன்பு. கையும் அழகே கல்லும் அழகே கத்தழகே தாண்டி பூ போட்டு ஒன்ன பாப்பாண்டி, பூ போட்டு ஒன்ன பாப்பாண்டி. மலவர் மேலே வேலவர் நேரம் எல்லாமே அவனே தருவாண்டி.
அடி ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணுன்னு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடி அம்மாடி நான் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி
ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
இதோ என் தங்கை இருக்கின்றேன். அம்மா தங்கச்சி.
அதுதான் நல்லது.
பெண்மானே சங்கீதம், பெண்மானே பெண்மானே சங்கீதம் பாடவா, அம்மானே பொன்னூஞ்சல் ஆடவா, உல்லாசம் ஆயிரம் உன் பார்வை தேர்தரும் வந்தேனே பெண்மானே
சங்கீதம் பாடிவா.
அம்மானே பொன்னூஞ்சல் ஆடவா. தேன்மழை நான் பிறந்த தேவதை கையருகில் பூமாலை காதலின் கோபுரம் கைவிழிதானே வாழ்கிறார் ஓர்புறம். எல்லோரும் வாவிகை கைமேலே ஊர்வலம் தேடும் விழியை கண்களில் வீணாவில்
பொன்னானே சங்கீதம் பாடிவா.
அம்மானே பொன்னோங்கள் ஆடவா. லா லா லா
லா லா லா லா.
லா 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 லா. ராத்திரி ஏதோ ராத்திரி நேரமே போர்க்களம் தாங்கோ பூக்களில் தேகமே மாலை நீராக நான் தினம் பாடுவேன். காதல் வானிலே மேக ஊர்வலம் காணுமே தேவியை கண்களில் வீணாவில்.
பொன்னானே சங்கீதம் பாடிவா.
அம்மானே பொன்னோஞ்சல் ஆடவா. உல்லாசம் ஆயிரம் உன் பார்வை தேன் தரும் உன் பேரே வந்தேனே பெண்மானே
சங்கீதம் பாடிவா.
அம்மானே பொன்னோஞ்சல் ஆடவா. அண்ணா
அம்மா, நீடோடி வாழ வேண்டும். நம்ம இடத்திற்கு வந்திருக்கின்றார் பிரம்மரிஷி வந்திருக்கின்றார்.
அழைத்த காரணம் பிரம்மரிசினா
அவர் பேரு
கொண்ட போட்டிருக்காரு.
கொண்டு வச்சிருந்தாரு.
அண்ணா நிறைய பேர் கொண்டு போட்டிருக்காங்கண்ணா.
மண்
பேரு கேட்டேன், அவர் பேரு நாய் வேதர்னார். நாரதர்.
ஓ நாரதர் பெரியார் அண்ணா.
அல்ல, அவர் பி நாரதர்.
அண்ணா அவர் பெரியாரு.
பெரியார் இல்ல, ஜவஹர்லால் நேரு.
ஏய், அவரெல்லாம் இல்லையா?
நான் அப்புறம் என்ன காமராஜர் நான் சொன்னேன். அண்ணா பெரியார்னா இந்த பெரியார் இல்ல, பெரியாருக்கெல்லாம் பெரியார், அடியாருக்கெல்லாம் அடியார்.
இப்ப நான் என்ன பெரிய மனுஷன், அதே அடி அழுதான்
அந்த அடியார் இல்லைன்னா அடியார்.
அடியா ஐயா தேவரடியாரே.
அழைத்து வாருங்கள் பெரியவரே. தேவரடியார், இவர் நாராயண அடியார்.
சிவனடியாரே.
வருக வருக கான பிரியரே வருக, கழக பிரியரே வருக, பிரம்மாவின் புத்திரரே வருக, கலைவாணி மைந்தனே வருக, உலகோ சுற்று வாலிபனே வருக, பாட்டுக்கு நாரதரே என்று சொல்லக்கூடிய நல்லவரே வருக, வல்லவரே வருக வருக என்று என்னுடைய சார்பாக என்னுடைய நாட்டு மக்கள் இசை கலைஞர்கள் அண்ணா தோழியருடைய சார்பாக வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன் சுவாமி. என்னுடைய வரவேற்பு பெரிதாக இல்லாட்டு விட்டாலும் சிறியதாக இருப்பினும் பெருமிதத்தோடு ஏற்றுக்கொண்டு எங்கள் எல்லோருக்கும் நல்லா ஆசி தர வேண்டும். அண்ணா வரவேற்பு கொடுத்துருவோமா?
ஆமாம்மா.
அங்க பூந்தேனில் கலந்து பொன்மஞ்சம் எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன,
பூந்தேரி கலந்து
சங்கீதம் படிப்பதென்ன,
தள்ளாடி நடப்பதென்ன?
வர வேண்டும் முனியே. பொன்னான என்னாலும் மலர்கள் என்று வாழ்த்திடணும், ஊராரும் உற்றாரும் போற்றிடவே நான் வாழ்ந்திடணும். இந்த உலகங்கள் யாவையும் எங்கு நான் சென்றாலும் என்னாலும் என் பெயர் உயர்ந்திடணும். தங்கள் வரவே அந்த தெருவில் என் புகழ் என்றும் வர வேண்டும் முனியே, வர வேண்டும் முனியே, என்னாலும் நான் வாழவே என்னை பல்லாண்டு வாழ்த்திடவே.
வர வேண்டும் முனியே.
போங்கப்பா.
ஐயோ, உங்க அண்ணன் கொலகேசுல உள்ள போறான் போச்சு.
ஆழம் தூக்கி சுத்துறேன். இந்த நேரத்துக்கு காலம் தூக்கி சுத்து.
ஐயப்பா
இனியது கேட்கும் தனிவடி வேலோன் இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனினும் இந்த ஆதியை தொழுதல் அதனினும் இந்த அறிவினை சேருதல் அதனினும் இனிது இப்படி அறிவுள்ளவரை கனவிலும் நனவிலும் காண்பதுதான் என் முதுமொழிக்கு இணங்க முக்காலமும் உணர்ந்து எக்காலத்தில் நன்மை என்று நிறுத்தினர் கழகம் தன்னை நிகழ்த்தி நாடு போற்றும் நாரதர் என்ற நற்பதனை பெற்ற மாமணி வர வேண்டும். எல்லோருக்கும் நல்லாசி தர வேண்டும். வந்து காரணத்தை எடுத்து கூறுங்கள் சுவாமி.
ஐயப்பா, அங்க வந்து உட்கார.
வாழ்க்கை மலரை அன்பனே
அவர் தூக்கி சுத்துற மாதிரி உங்களை தூக்கி சுத்தம்.
சுத்துங்க.
மா ஏயா
நீங்க சுத்த வேணாம். ஏங்க ஏங்க நீங்க சுத்த வேணாம், அந்த பிள்ளை என்னை தூக்கி சுத்து.
ஏய், இப்படி ஒரு நாரதரவா?
நான் இந்த பிள்ளைய தூக்கி சுத்த சொல்றேன்.
மாயா என்னை தூக்கு. ஐயோ, நீ கீழே போட்டு
எங்க அண்ணன் மேல நம்பிக்கை இல்லையா?
கீழே போட்டாதான்.
நம்பிக்கை இல்லாத ஆளா இருக்கு பத்தியலாங்க.
சரி சாமி, நான் போயிட்டு வரோம்.
சென்று வாருங்கள்.
வரவா சாமி.